நான் என்ன கேட்கிறேன், பாஜகவை பார்த்து நீதிமன்ற உத்தரவு எல்லாத்தையும் அமுல்படுத்துவது என்பதை நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? ஐயப்பன் கோயில்ல பெண்கள் போகக்கூடாது என்கிற நியதியை மாற்றி உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்கு தீர்ப்பு சொல்லிச்சு, உச்ச நீதிமன்றமே சொல்லிச்சு. பாஜக அதை ஏத்துக்குச்சா? அங்க பெண்கள் போறதுக்கு நீங்க அனுமதிச்சிங்களா? பெண்கள் போனால் நாங்க போய் மறியல் பண்ணுவோம்னு அறிவிச்சது நீங்க தானே, உங்க பாஜக மாநில தலைவர் தானே. எத்தனை நான் நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளை சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, ஒரு தீர்ப்பு அமுலானால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி அரசு கவலைப்பட வேண்டியிருக்கிறது. மணிப்பூர்ல வந்து நீங்க ஒரு நீதிபதி உத்தரவு போட்டார், அதை அமுலாக்குனாங்க. அதனாலதான் மணிப்பூர் பெரிய கலவரமா வந்தது. பிறகு நீதிபதி உத்தரவையே உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஆகவே நீதிபதி உத்தரவை அமுலாக்குன்னு சொல்றது, அமுலாக்குனா அதனுடைய விளைவு என்ன? நீங்க தகுந்த அதிமுக தான் எனக்கு ஒண்ணுமே புரியல. எடப்பாடி பழனிசாமி 2096 முதலமைச்சர் ஜெயலலிதா முதலமைச்சர், அவங்க தான் எதிர்மனு தாக்கல் பண்ணாங்க. 2014 அவங்க தான் முதலமைச்சர், அவங்க எதிர்மனு தாக்கல் பண்ணாங்க. 2017 நீங்க தான் முதலமைச்சர், நீங்க எதிர்மனு தாக்கல் பண்ணி இடத்த மாற்ற வேண்டாம், தீபம் ஏற்றக்கூடிய இடத்த மாற்ற வேண்டாம், நீங்க தான் எதிர்மனு தாக்கல் பண்ணீங்க. இப்போ அதையெல்லாம் மறந்துட்டு இடத்த மாற்றி உத்தரவு போட்டிருக்கிறது அமலாக்குன்னு நீங்க சொல்றது என்ன காரியம்? காரணம் என்னன்னா, பாஜகவோடு நீங்க சேர்ந்து விட்ட காரணத்தினால இன்னைக்கு அதையே நீங்க வந்து துதிபாடுகிற நிலைமை என்பதுதான் ஏற்பட்டிருக்கு என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமா வந்து பாஜக ஒரு இறை பாஜக வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற பக்தி உணர்வில் இதை செய்வதாக பார்க்க முடியாது. இதற்கும் பக்தி உணர்வுக்கும் சம்பந்தமே கிடையாது.